வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு மூணு வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு பொரிய ஆரம்பிக்குது. இதில் வந்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஏழு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்காய், ஒரு மூணு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா காயெல்லாம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. முருங்கைக்காயுமே நல்லா வெந்துருச்சு. பார்க்கையிலே தெரியுது, நல்லா விரிய ஆரம்பிச்சிருச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய், கசகசா, ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது எல்லாத்தையும் கலந்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. மீடியமான ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் வந்து திரி திரியாக ஆயிரும் ரொம்ப ஹையில் வச்சு கொதிக்க விட்டோம்னா. இப்போ அவ்வளோதான், அமர்த்திடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். மேலாப்பில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அருமையான முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு பொரிச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது டிஃபன் ஐட்டத்துக்கும் சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் மல்லி விதை. இது எல்லாத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். இது கூடவே மிளகு சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வறுபட்டு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்டிலே தேங்காய் வறுபட்டுரும். அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சது நல்லா ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் வர மாதிரி மாங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு மாங்காயில் பாதி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இதுக்கு புளி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, மாங்காயோட புளிப்பே போதும். ஆனால் நல்லா புளிப்பான மாங்காயை எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும்.
இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து முருங்கைக்காய் வதக்குற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் மீடியம் சைஸாக ஒரு மூணு முருங்கைக்காய் சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்காயை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் மேலாப்பில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குழம்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லேசாக இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன், மிக்சியில் போட்டு அரைச்சது. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்கியிருக்கோம், அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இந்த இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறது நல்லா வற்றி கொஞ்சம் அப்படியே தொக்கு மாதிரி வரட்டும். அந்தளவுக்கு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா முருங்கைக்காய் வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காய் தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். மேலாப்பில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம்.
இது சூடான சாதத்தில் இந்த தொக்கை போட்டு பரட்டி சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.